mayiladuthurai-யில் நடைபெற்ற சாரணர்கள் ஆளுநர் விருதுக்கான தேர்வு முகாமில் மாவட்டம் முழுவதும் இருந்து 400 மாணவ மாணவிகள் பங்கேற்பு. முதல் நாள் எழுத்துத் தேர்வுகள் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் சாரண சாரணியர்கள் ஆளுநர் விருது பெறுவதற்கான தேர்ச்சி முகாம் இன்று துவங்கியது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி கல்வி மாவட்டத்தைச் சார்ந்த 60 பள்ளிகளிலிருந்து 400 சாரண சாரணியர்கள் ஆசிரியர்கள் பங்கேற்றுள்ளனர். இவர்களுக்கு சுனாமி, பூகம்பம், விபத்து உள்ளிட்ட காலங்களில் விரைந்து செயல்படுத்தப்பட்டு பொதுமக்களை காப்பாற்றுவது, முதலுதவி, சாலை பாதுகாப்பு, அவசர கால நடவடிக்கைகள், தேசபக்தி பாடல்கள் போன்றவை கற்பிக்கப்பட்டது. இந்த முகாமில் தேர்வு செய்யப்படும் மாணவ மாணவிகள் சாரண இயக்கத்தின் உயர்ந்த விருதுகளில் ஒன்றான ராஜ்ய புரஸ்காரர் விருது பரிந்துரை செய்யப்பட்டு ஆளுநர் கையால் விருது பெறுபவர் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் நாளான இன்று நட்சத்திரங்கள், திசைகள், முதலுதவிகள், தேசபக்தி பாடல்கள், சாரண சாரணியர் பாடல்கள் இவற்றின் எழுத்து தேர்வுகள் நடைபெற்றது. நாளை கூடாரம் அமைத்தல், முதலுதவி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு செய்முறை தேர்வுகள் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.